மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம பார்க்குறது அப்படின்றது வருஷ பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருஷ பலன்கள் பார்க்குறோம். இதை தவிர ஆங்கில வருஷ பலன்களும் பார்க்குறோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்குறோம். அதே போல் இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது ஆங்கில வருட பிறப்பு பலம்னு பார்க்க போகிறோம். ஆங்கில வருட பிறப்பு எப்போ பிறக்குது, என்ன பிறக்குது, அந்த நேரத்தில் அந்த ஆண்டில் ஆங்கில வருடம் அப்படின்னா சற்றேறக்குறைய 365 நாள் கொண்டது ஆங்கில வருடம். தமிழ் வருஷம் அப்படின்றது 360 நாள் கொண்டு வந்தது தமிழ் வருஷம். இப்போ நாம் பார்க்க போகிறது ஆங்கில வருஷம். இந்த 365 நாளில் என்னென்ன கிரகங்கள் பெயருது, அந்த கிரகங்கள் பெயர்ச்சினால நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ இந்த 1/1/2025லேருந்து 31/12/2025 கொண்ட 365 நாளில் ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள், அது என்ன சாமி பெரிய பெயர்ச்சி, அது என்ன சின்ன பெயர்ச்சி அப்படின்னாக்க, பெரிய பெயர்ச்சி அப்படின்றது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரலும் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடப்பார். அதுக்கு அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி, சற்றேறக்குறைய 1.5 வருஷம், அப்போ 18 மாதங்கள் ராகு கேது பெயர்ச்சி. அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பெயர்ச்சி, சற்றேறக்குறைய 360 நாள். அப்போ இந்த 360 நாள் என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். 365 நாளில் ஃபஸ்ட்டு பெயர்றது அப்படின்றது இந்த வருஷம் தொடங்கின விட்டு பெயர்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எப்போ பெயர்றாரு அப்படின்னாக்க, நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் 25/4/2025 சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி அடையிறாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த இதுலேருந்து அடையிறாங்க அப்படின்னாக்க, மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னியா ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்றாங்க. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்றது. அதற்காக ஞானக்காரகனான கேது, இந்த கேது பொறுத்தளவுக்கு ஞானக்காரகன் கேது, ஞானக்காரகன் கேதுவுக்கு இடம் கொடுத்த அதிபதி சூரிய பகவான், அவருடைய வேலையை செய்வார். அப்ப இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் உங்களுக்கு 11 மே 2025 அன்னைக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சி எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறார். அவரை பொறுத்தளவுக்கு மிருகசிருஷம் ரெண்டாவது பாதத்திலேருந்து மிருகசிருஷம் மூணாவது பாதத்துக்கு மிதுன ராசிக்கு குரு போகிறார். அப்ப அந்த குருவுடைய பயிற்சி உங்களுக்கு என்னென்ன பலன்கள் தருது அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த 1/1/2025 அன்னைக்கு வருஷம் பிறக்குது. என்ன ஆண்டு பிறக்குது? புத்தாண்டு 1/1/2025. இருக்கிறதுலேயே பொன் கொடுத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு கூடிய உசந்த நாளான புதன்கிழமையில குரோதி வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி இந்த ஆங்கில வருட பிறப்பு பிறக்குது. இந்த ஆங்கில வருட பிறப்பு பிறக்கக்கூடிய நாட்கள்ல என்னென்ன கோள்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வக்ரகதியில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசியில புத பகவானும், வந்த வருஷம் பிறக்கக்கூடிய நாள்ல சூரியனும் சந்திர பகவானும் தனுர் ராசியில இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கும்பத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். அப்ப இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்தந்த நிகழ்வுகள், இந்தந்த கிரகங்கள் இந்தந்த முறைகள்ல இருக்காங்க. அப்ப இதுக்கு இடையில ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குது. அப்ப இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன நற்பலன்களை என்ன கெடுபலன்களை கொடுக்குதுன்றதையும் பார்க்கணும். இதை தவிர இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றது முக்கியமானது. எப்பொழுதுமே குலதெய்வத்தை வழிபட்டாதான் அத்தனை குறைகளுமே தீரும். அப்ப குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் வழிபடணும். அதை தவிர அந்தந்த ராசிக்கு அதிபதியான கிரகங்களின் தெய்வத்தையும் வழிபடும் போது ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். அப்ப இந்த காலகட்டங்கள் 1/1/2025 31/12/2025 வரையிலும் இந்த மாபெரும் பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன நற்பலன்களையும் கெடுபலன்களையும் தரப்போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள், அதற்கு உண்டான வணங்க வேண்டிய தெய்வங்களை பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார்.
முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால அத்தனை முயற்சியும் வெற்றி பெறும். எப்பொழுதுமே முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஜெயம் அப்படின்னா முயற்சி. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோற்கக்கூடாது. அப்போ நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்த்துருப்போம். கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மீது எத்தனை முறை படையெடுத்தான்? 18 முறை படையெடுத்தான். 17 முறை சோமநாதபுரம் மக்கள் கஜினி முகமதை தோற்கடித்தாங்க. 18வது முறை சோமநாதபுரம் மக்களை கஜினி முகமது தோற்கடித்தான். அப்போ முயற்சிக்கு உதாரணம் அதையும் எடுத்துக்கலாம். அது நல்ல உதாரணமாக எடுத்துக்கலாம், கெட்ட உதாரணமாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் முயற்சி எடுத்தால் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர வியாழன் நோக்கு குருபலம் இருக்கா? குருபலம் இருக்கு. அடுத்தது ஏழரை சனி தொடர்பு இருக்கா? ஏழரை சனி தொடர்பு இருக்கு. அப்போ இது ரெண்டும் இருக்கும்பொழுது திருமணத்திற்கு முயற்சி செய்யும் ஆணோ பெண்ணோ நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமாகிட்டே இருக்கு. எதனால் திருமணம் தடை தாமதமாகுதுன்னு தெரியலையே சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக 11 மேக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். 31/12/2025க்குள்ளார திருமணமும் கைகூடுமா? திருமணமும் கைகூடும். அதே போல் திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாத அன்பர்களுக்கு வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சரி, அதே போல் இந்த மீனராசியை சேர்ந்தவங்க எத்தனையோ முறை முயற்சிப்பாங்க, கோயிலுக்கு போகணும், குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு. கடந்த 2024ஆம் ஆண்டு குலதெய்வம் கோயிலுக்கு போக விடாமலே ஏதாவது ஒரு தடையும் ஏதாவது ஒரு தாமசமும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கே இவ்வளோ இடர்பாடுகள் வர்றதுனால இந்த காலகட்டங்களில் 2025 பிறக்கும்பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு இஷ்ட தெய்வங்கள் வருவாங்க. எப்போ குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வந்தாச்சுன்னாக்களே அந்த வீட்டில் குதூகூலம் இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பித்ருக்கள் அப்படின்றது முன்னோர்களும் மூத்தோர்களும், அதாவது நம்ம குடும்பத்தில் உள்ள மரிச்சவங்க, இறந்தவங்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் இருந்தால் தான் எல்லா தடங்களும். ஒன்றும் இல்லை, ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கல்யாணம் நடக்கணும், குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னாக்க குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் வேணும். சரி, இப்போ இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்துக்கு போயிட்டீங்க, பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ணணும்னா நான் ரொம்ப நாளாக பித்ருக்களுக்கு வழிபாடு பண்ணாதனால தான் இப்படி இருக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு பித்ருக்கள் காரியம் செய்யக்கூடிய இடம் அப்படின்றது கயா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கயாவில் உள்ள பல்குர்னி தீர்த்தத்தில் 64 பிண்ட பிரதானம் பண்ணி அதை 3 பிண்ட பிரதானமாக ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ அப்படின்னா பசுவுக்கும், ஏன் பசுவுக்கு அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிற இடம் கோ, அதுக்கு ஒன்றும். அடுத்தது 2 விஷ்ணு பாதம் அப்படின்ற விஷ்ணு பாதத்தில் வைக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசல் நாராயணனிடம் சரணாகதி அடைகிறார்கள். அது முடிச்சிட்டு அக்ஷய வடத்துல ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம், இது மூணையும் விட்டுட்டு வரணும். இதை தவிர பிரயாக்ராஜ் அப்படின்ற இடத்துல கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, நமக்கு வந்து பிப்ரவரி மாதத்தில் ஜனவரியிலேருந்து பிப்ரவரிக்குள்ளார கும்பமேளா அப்படின்றது வருது. கும்பமேளா பிரயாக்ராஜில் கும்பமேளா வருது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, குரு பகவான் சிம்ம ராசிக்கு வர்றது மகாமகம், 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வர்றது மகாமகம். அதே போல அங்க பொறுத்தளவுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிரயாக்ராஜில் கும்பமேளா நடக்குது. அப்ப அந்த கும்பமேளா கண்டுட்டு அங்க வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, கங்கா யமுனா ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம், ஒன்று சேர்ற இடம். இதை தவிர மானசீகமா சரஸ்வதி தேவியும் சந்திக்கிற இடம். அந்த இடத்துல நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது காசியில உள்ள விஸ்வநாதரை வழிபட்டுட்டு அந்த உள்ள காட் அத்தனை காட்டிலையும் தலையில பண்ணி பிரதர்ஷனம் பண்ணிட்டு குளிச்சுட்டு கடைசியில காலபைரவரை வழிபட்டுட்டு நாம் செய்த அத்தனை பாவங்களும் அங்கே போக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பித்ருக்களும் பரமபதவாசல் போவாங்க. போகும்பொழுது இந்த காரியங்கள் அத்தனையும் நிகழும். இதை தவிர மீனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பு லோயர் எஜுகேஷன்ல இதுவரையிலும் ஞாபக மருதி இருக்கிறதுனால குறைவான மார்க் வாங்கிட்டு இருந்தீங்க. அந்த குறைவான மார்க் வாங்குறது அங்கே போய் எக்ஸாமில் உட்காரும் போது பேப்பரு பிளாங்காக இருக்கும், மூளையும் பிளாங்காக இருக்கும். இந்த 2025 வருஷம் குருவுடைய அருள் இருக்கிறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இந்த மீனராசியை சேர்ந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், அதாவது காம்படிட்டிவ்னாக்க போட்டி எக்ஸாம் தேர்வுகள், போட்டி தேர்வுகள், IIT, JEE, NEET, IPS, IAS, IFS, இதை தவிர PhD போன்ற படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எழுதினதுக்கு மேலே நல்ல மார்க் கிடைக்கும். அதை தவிர விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அது இன் அண்ட் அரவுண்ட் இந்தியாவாக இருந்தாலும் சரி, வேர்ல்டில் அதாப்பட்டது உலகத்தில் எந்த வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தனக்காரனான குருவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உண்டு. தேவையான பொருளாதாரமும் கிடைக்கும். சரி, மீனராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு கடந்த 2024 போட்டது அப்படியே போட்டபடியே இருந்துட்டு இருந்துச்சு. விசுவாசமான தொழிலாளி இல்லை, நம்மளே அங்கே போராடி போராடிட்டு கிடந்தோம். போராடினாலும் பொருள் வியாபாரம் ஆகாமல் இருந்துட்டு இருந்துச்சு. 2025 பிறக்கும் பொழுது நல்ல விசுவாசமான வேலைக்காரன் கிடப்பான்.
எப்போ ஒருத்தனுக்கு விசுவாசமான வேலைக்காரன் கிடைச்சானாலே பிரச்சனைகள் தீர்ந்தது. அதுக்கு அடுத்தது இதுவரையிலையும் கடந்த காலகட்டங்களில் விற்காத ஸ்டாக் இருந்த அத்தனை பொருள்களும் போட்டி போட்டு விற்க ஆரம்பிக்கும். ரெண்டு. அடுத்தது தனக்காரகன் சேர ஆரம்பிச்சதுனால நம்மளுடைய கடையை விஸ்தீரணம் பண்ணுறது, இன்டீரியர் டிசைன் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதை தவிர நம்மளுடைய பொருள்களை ஏற்றுமதி செய்கிறது, அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது மூலியமாக தொடர் வருமானம் கிடைக்கும். அந்நிய தேசத்தை சேர்ந்த அந்நிய மொழி பேசுறவங்க கூட உங்களுக்கு இணக்கமான ஏற்பட்டு வெளிநாட்டில் உங்களுடைய வியாபாரத்தை தொடங்கி அதன் மூலியமாக டாலர் வருமானம், தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அடுத்தது இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு கடந்த ஆண்டுகளில் வாய்ப்பே இல்லாமல் ஏதோ 1-2 பட வாய்ப்பு வந்து கடனை வாங்கி ஜீவனம் பண்ணிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் 2025ஆம் ஆண்டு வெற்றிகரமான வாய்ப்பு உண்டு. வெளியூரில் ஷூட்டிங் கிடைக்கும், பிஸியாக இருப்பீங்க 365 நாளுமே. அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடனெல்லாம் அடைச்சிட்டு ஆனந்தமான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கேட்டரிங் டெக்னாலஜி படித்தவங்க, கேட்டரிங் வச்சிருக்கிறவங்க, சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய இன்ஜினியர்கள், இவங்கெல்லாம் கடந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு உண்டான ரெகக்னைஸ் கிடைக்கல. நமக்கு ரெகக்னைஸ்னால் என்ன? பதவி உயர்வு, பணவரவு. அது ரெண்டுமே இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சரி, இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள், இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் எப்போதுமே பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இருப்பாங்க. ஏன்னா கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவம் பார்த்தாச்சுன்னா அரசியல் இருக்க முடியாது. ஆனாலும் அவங்களோட மேலே அவங்க கட்சியோட தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல பதவி மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் இருந்த லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதெல்லாம் விலகிடுச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Mining contract, building contract, road contract, tank contract, எல்லா கான்ட்ராக்டும். அதே போல் அரசு குடோன்களுக்கு எழுதுபொருள் கான்ட்ராக்டு, பேப்பர் இது பண்ணக்கூடிய கான்ட்ராக்டு, மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டு, இது எல்லாமே கிடைக்கும். அப்போ அரசு அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டம் சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். இதில் மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் வரும். சரி, அந்த பிரச்சனைகளை எப்படி சாமி தவிர்க்கிறது? ஒரே சரணாகதி, குரு பகவான் சரணாகதி. எங்க தென்குடி திட்டை, இங்கே பழைய ஈஸ்வரன் கோயில், அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை முடிச்சிட்டு அங்கே உள்ள தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணின திரவியங்களை வாங்கி குடிக்கணும். சரி, இதை தவிர இந்த வருடம் 2025ஆம் வருஷம் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அன்னைக்கு உண்டான குருஹோரை 6 to 7 நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழமையான ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் குரு பகவானுக்கு 3 நெய் தீபம் 9 முறை பிரதட்சணம். இதை தவிர மாதம் ஒரு ட்ரிப்பு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பக்தர்களுக்கு விநியோகம். இதை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால ஏற்படுகின்ற பிரச்சனைகள் விலகும். சரி, மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு குருவுடைய ராசியான மீனராசி என்பவர்களுக்கு இதுவரை தொழிலில் இருந்த முடக்கம் விலகிடுச்சு, தொழிலில் ஏற்றமான நிலை கிடச்சிருச்சு, பிரான்ச்சைசி கிடச்சி வெளியூர் வெளிமாநில நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆயிடுச்சு. வெற்றி வெற்றி வெற்றி. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பெற்றவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகியாச்சு. நீண்ட நாட்களாக திருமணம் தடை விலகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சமிருத்தியும் கிடைச்சிருச்சு. அதை தவிர மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வேலை கிடச்சி அதற்குண்டான கிரீன் கார்டு, அதற்குண்டான சிட்டிசன்ஷிப்பு, அதற்குண்டான பிஆர் எல்லாமே கிடைச்சிருச்சு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க 2025ஆம் ஆண்டு மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாமா? வெற்றி மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.